முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அப்போலோ ஆஸ்பத்திரி இருக்கும்போது டெல்லியிலேருந்து பறந்து வந்தார் அமித்ஷா. வாசலில் வெங்கையா நாயுடுன்னு ஒரு வாட்ச்மேன் உட்காந்துருந்தார். இவர் வந்து ஜெயலலிதாவை பார்க்காம வெங்கையா நாயுடுவை பார்த்துட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் நான் அவரை ரொம்ப செல்லமாக பிச்சைக்காரன் தான் கூப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து மிகப்பெரிய என்னத்தை சொல்கிறது, 1967இல் தமிழ்நாட்டில் தேசியம் தோற்று போனதுக்கு காரணம் இந்தி எதிர்ப்பு தான். அப்படி தான் சொல்லிக்கிட்டு பண்ணிட்டானுங்க. இந்தி அப்படின்னு சொல்லி தமிழ் எங்கள் உயிர், இந்தி எங்கள் அப்படிலாம் பேசி அந்த ஆட்டம் போட்டு தமிழகத்திலேருந்து அன்னையிலேருந்து தேசியம் செத்து போச்சு, கிட்டத்தட்ட செத்து போச்சு. இது கூட கொஞ்சம் கூட அறிவு இல்லாத உள்துறை அமைச்சர். மத்திய உள்துறையில் அனைத்து கோப்புகளும் இந்தியில் மாற்றப்பட்டன. எனது துறையில் உள்ள அனைத்து தகவல் தொடர்புகளையும் கோப்புகளையும் இந்தி மொழியில் மாற்ற எனக்கு 3 ஆண்டுகள் ஆகின. உள்துறையில் எந்த கோப்புகளும் ஆங்கிலத்தில் இல்லை, ஆங்கிலத்தில் இல்லையா? கிரிக்கெட் இருக்குல்ல, அது எங்கேருந்து வந்தது? ஏன்னா ஆங்கிலத்தில் அப்படியே பிடுங்குறாராம். இங்கிலாந்துலேருந்து எதுவுமே இருக்கக்கூடாதான், அதனால் பிடுங்குறாராம். அதனால் IPC, CrPC, Indian evidence ஆக்டெல்லாம் இதில் சமஸ்கிருதத்தில் இந்த நாட்டை எப்படி கெடுக்கணும், எப்படி மொழிவாரி பிரச்சனை வரணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கார் போலுக்கு இந்த ஆள். அதனால் ஐயா மோடி அவர்களே, உடனடியாக இவரை டிஸ்மிஸ் பண்ணுங்கள். தயவுசெய்து டிஸ்மிஸ் பண்ணுங்கள். இந்த ஆள் இருந்தாலும் நாடு விளங்கவே விளங்காது. மார்கரெட் ஆல்வாவை விசாரிடா ராஜீவ்காந்தி கொலை கேஸில் அப்படின்னு பெட்டிஷன் அமைச்சுன்னா ஆர்டினரி போஸ்ட்டில் பதில் அனுப்புகிறாரு, உங்கள் மனு விசாரணை கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கிறதுன்னு. அதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி செல்ஃபோனில் மெசேஜ் வருது, உங்கள் பெட்டிஷன் க்ளோஸ்டுன்னு. இவ்வளோ பெரிய கோமாளியெல்லாம் நீங்கள் உள்துறை அமைச்சராக வச்சுருக்காதுங்க, மிக கேவலம். இந்த ஆளை உடனே டிஸ்மிஸ் பண்ணுங்கள். Dismiss Amit Shah, please dismiss Amit Shah. Thank you. Jai Hind.